கோவை விமான நிலையத்தில் பாஜக மாநில தலைவர் Annamalai செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
பாஷா அவர்கள் இறுதி ஊர்வலத்திற்கு நாங்க யாரு வேணாலும் கலந்துக்கலாம், யாரையும் தடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய காவல்துறை எப்படி வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய பேரணிக்கு என்ன பண்றாங்கன்னு நீங்களே பாருங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் வீட்டுக்கு வந்து நான் கைது பண்ணுவேன், கோயம்புத்தூர் தலைவர்களை வெளியே விட மாட்டேன், ரெண்டு பேர் ரோட்ல வந்தாவே ஆயிரத்தி ஐநூறு போலீஸ் போட்டு கைது பண்ணுவேன், இதெல்லாம் தொடர்ந்து. ஆனா நாங்க ஒரு விஷயம் கோயம்புத்தூர் மக்களும் புரிஞ்சுக்கணும், பாரதிய ஜனதா கட்சி நரி வருது நரி வருதுன்னு சொல்லிக்கிட்டே, அது உங்களுக்கும் தெரியும், அது மக்களும் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு கட்சியாக இருக்கட்டும், உயிரை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், உயிரை கொடுத்து பல விஷயத்தை உங்கள் முன்னால் வைப்பது கோயம்புத்தூர் மாநகரத்துல சூசைட் பாம் அட்டாக்ல இருந்து என்ஐஏ சார்ஜ் ஷீட்டை யாரு படிச்சாலும் தெரியும் எந்த அளவுக்கு ஆழமாக இங்கே பயங்கரவாதம் இருக்குது. அதனால கோயம்புத்தூர் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அமைதி முழுமையா அமைதி இங்கே வரும் பொழுது மட்டும்தான் கோயம்புத்தூர் மாநகரம் தன்னுடைய இழந்த பொலிவை முழுமையாக அது மீட்க முடியும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பேசுற பேச்ச நீங்களும் பாக்குறீங்க, அதே தேர்தலில் நாங்களும் நிக்கிறோம், எல்லாமான கருத்துக்களை பார்த்து நீங்க ஓட்டு போடுறீங்க. நாளைக்கு உங்களுடைய குழந்தை ஒரு வளர்ந்த நகரத்துல இருக்க வேண்டும் என்று நினைத்தால் இன்னைக்கு மக்கள் நீங்க முடிவெடுக்கணும். பாரதிய ஜனதா கட்சியில் நாங்க கத்தி பிரயோஜனம் இல்லை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம், அதை பண்றோம், இதை பண்றோம், அதுல எல்லாம் பிரயோஜனம் இல்லைங்க. அது உங்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற செய்தி ஒரு பொது தளத்துல இதெல்லாம் நடக்குது பாருங்க. ஆனா மக்கள் நீங்க முடிவெடுக்கணும். மக்கள் நீங்கள் தேர்தலில் வாக்களிக்கும் பொழுது எந்த கட்சி உங்களோடு இருக்கிறது, யாரு பயங்கரவாதத்துக்கு எதிராக இருக்கிறார், யார் என்ஐஏவை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகின்றார், அதை மக்களும் யோசிக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
அதான்
ஆனா அண்ணா ரொம்ப நேரமா கேட்கிறார் சார், ஒரே நிமிஷம் வந்துட்டேன்.
அதாவது எத்தனையோ பிரச்சனை இருக்கு. டங்ஸ் டங்ஸ்டன் விவகாரம் இருக்கு, அதே போல காவிரி நதிநீர் ஆணைய பிரச்சனை இருக்கு, அதே போல மெட்ரோ விரிவாக்கம், airport விரிவாக்கம், இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது நாடாளுமன்றத்துல ஒரே நேரம் ஒரே தேர்தல் அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அம்பேத்கரை மட்டும் பத்தி இவங்க எல்லாம் எதிர்கட்சிகள் ஒரு அணியில பிளவுவதற்கு என்ன காரணம்? கடந்த கால ஊடகங்களை பத்தி எல்லாம் அமித்ஷா பேசியிருக்காரு. இவங்கெல்லாம் ஒரு அணியில பிளந்து பேசுவதற்கு என்ன காரணம்?
ஆனா இன்னைக்கு அவர்களிடம் மக்களிடம் சென்று வாக்கு கேட்பதற்கு எந்த விஷயமே இல்லைங்கண்ணா. ஆரோக்கியமான விவாதம் செய்து நாங்க மக்களுக்கு இதை செய்யறோம், இது எங்க ஆல்டர்னேட் டெவலப்மெண்ட் மாடல், BJP இல்லாம எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நாங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பொருளாதாரத்தை கொண்டு வர்றோம். கிடையாது. பேசுவதெல்லாம் ஜாதி, பேசுவதெல்லாம் இன மொழி பிரச்சனை, பேசுவதெல்லாம் வடக்கு தெற்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க, கடந்த ஓராண்டு இரண்டாண்டு காலமாக எதிர்கட்சி நண்பர்கள் பேசக்கூடிய வாதத்துல இதை தவிர புதுசா என்ன இருக்குன்னு பாருங்க. எக்கனாமிக் குரோத்தா கிடையாது. நாங்க தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வருவோம் நாற்பது திமுக எம்பி பேசியிருக்காங்களா? இல்லை. என்னைக்கு திரும்ப திரும்ப அமித்ஷாஜி என்ன சொன்ன, அம்பேத்கர் ஐயா, நான் சென்னையில சொன்னாங்கன்னா அம்பேத்கர் ஐயா எனக்கு கடவுள், அவருடைய வழிப்படி அரசியல் செய்கின்ற மனிதன் நான். யாராவது திமுக குறை சொல்லட்டும், Annamalai என்ன மாநில தலைவரான பிறகு எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் எத்தனை பேர் பட்டியலின சக சகோதரிகள் சொல்லட்டும், எண்ணி பார்க்கட்டும். திமுகவையும் பாஜகவையும் எண்ணி பார்க்கட்டும். பொதுச் செயலாளர்கள் பாரதிய ஜனதா கட்சியில பட்டியலினத்தை சார்ந்த பொதுச் செயலாளர்கள் சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க திமுக எண்ணி.
நான் தலைவராக இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய கட்சி எல்லோரும் சேர்ந்து பயணிக்கிறோம். இதற்கு முன்பு அது நடந்திருக்கு. இன்னைக்கு நான் திமுகவை குறை சொல்றேன், திமுக என் குறை சொல்லட்டும் சுட்டி காட்டுறேன். திமுகவுடைய மாவட்ட செயலர் நாங்க சுட்டி காட்டுறோம். எத்தனை பேர் பட்டியலின சகோதர சகோதரி மாவட்ட செயலாளர், முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் முப்பத்தி நான்காவது பட்டியலின சகோதர சகோதரி, முப்பத்தஞ்சு பட்டியலின சகோதர சகோதரி, இருபத்தி ஏழு பட்டியலின சகோதர சகோதரி, முப்பத்தி இரண்டு, twenty seven, thirty two, thirty four, five warrant of residence. ஏன் பட்டியலினத்திலிருந்து யாருமே சகோதர சகோதரி பினான்ஸ் வர்ற தகுதி இல்லையா? உள்துறையில வர்ற தகுதி இல்லையா? இல்ல வந்து ரூரல் டெவலப்மெண்ட் வர்ற தகுதி இல்லையா? இல்ல ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் ஹேண்டில் பண்றது அவங்களுக்கு தெரியாதா? இதைத்தான் அம்பேத்கர் எதிர்த்தார். அம்பேத்கர் ஐயாவுடைய ரெசிக்னேஷன் லெட்டர் நேரு அவர்களுக்கு எழுதியது யாரு படிச்சாலும் அம்பேத்கர் ஐயா தெளிவா சொல்லியிருப்பாரு, ஒரு பட்டியலின சகோதரன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக நான் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரி ஹேண்டில் பண்றதுக்கு இல்லையா? இல்ல நேரு அவர்கள் லண்டன் செல்லும் பொழுது நேரு அவர்களுக்கு இன்சார்ஜா இருப்பாங்கன்னு யாரையோ போட்டீங்களே, அப்ப இந்த அம்பேத்கர் அவர்கள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலையா? சோ காங்கிரஸ் செய்து கட்சி செய்த மிகப்பெரிய துரோகமே அம்பேத்கர் அவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர் என்கின்ற ஒரே காரணத்திற்காக. அண்ணே, வைஸ்ராய்ஸ் கவுன்சில்ல இரிகேஷன் எக்ஸ்பர்ட் அம்பேத்கர் ஐயா, சரித்திரத்தை படிக்கணுங்க அண்ணே எதிர்கட்சி நண்பர்கள். வைஸ்ராய் கவுன்சில்ல இந்தியாவுடைய சுதந்திரத்திற்கு முன்பு இந்தியாவுடைய பல dam internal irrigation is an expert. இன்னைக்கு எல்லாமே நம்ம சட்டமேதை சட்டமேதைன்னு சொல்றோம். அம்பேத்கர் ஐயாவுக்கு பல பரிணாமம் வருது. சட்டம் என்பது ஒரு பரிணாமம் தான். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, சட்டத்துக்குள்ள அடைச்சு வச்சாங்க, டெவலப்மெண்டே கொடுக்கல. அதை எதிர்த்து தான் அம்பேத்கர் அவர்கள் வெளியே வந்தாங்க. அதைத்தான் நாங்க இன்னைக்கு சொல்றோம். அதே தான் நீங்க பண்றீங்க, சமூக நீதிங்கிறீங்க. நீங்களே சொல்லுங்க, முப்பத்தஞ்சு திமுக அமைச்சர்கள்ல லிஸ்ட் எடுத்து பாருங்க, கவர்னர் ஆபீஸ்ல வாங்கி பாருங்க, யாருக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி வாரண்ட் ஆஃப் ரெசிடென்ஸ் கொடுத்திருக்காங்க. யாரு? One two three. Udhayanidhi Stalin எங்க இருக்கிறாரு? உதயநிதி ஸ்டாலினுடைய ஆர்டர் என்ன? நம்பர் த்ரீ, துணை முதலமைச்சராக இருந்து ஆர்டர் நம்பர் த்ரீல இருக்கார். நீங்க மூணாவதா உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறீங்களே, உங்களுக்கு முன்னாடி இருந்து அரசியல்ல பட்டியலின சகோதர சகோதரிகள் அத்தனை பேர் இருக்காங்க. அவங்க ஏன் கடைசியா இருக்கணும்? ஏன் அவங்க முப்பத்தி நாலாவதா இருக்கணும்? ஏன் முப்பத்தி ரெண்டாவதா இருக்கணும்? இதைத்தான் அமித்ஷாஜி கேட்கிறாங்க, இதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். ஆனா இதையெல்லாம் மறைத்து விட்டு சமூக நீதியை பத்தி பேசாம வெறும் வாய்க்கிலேயே நாங்க பட்டியலின சகோதர சகோதரி இருக்கிறோம்னு சொல்றீங்களே, நான் ஆதாரப்பூர்வமா கேட்கிறேன். நாளைக்கு முதலமைச்சர் சொல்லட்டும், இல்ல ஒரு பட்டியலின சகோதர சகோதரியை நான் இரண்டாவது ஆக்க போறேன், முதலமைச்சருக்கு கீழே நம்பர் டூ வரவேற்கிறோம், நம்பர் ஒன் ஆக்குனா சந்தோஷம், நம்பர் த்ரீ உதயநிதி ஸ்டாலினுக்கு மேல ஆக்குற Udhayanidhi Stalin number four will wait. இல்லையே. அப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதியை பத்தி பேசுவதற்கு இன்னைக்கு கோயம்புத்தூர்ல தானே உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்க, நாளைக்கு முதல்வர் ஐயா கோயம்புத்தூர் வந்தாலும் திருப்பூர் போறாரு. அந்த கேள்வி கேளுங்க, உங்க கேபினெட்ல எந்த ஆர்டர்ல வச்சிருக்கீங்க? இதே நம்முடைய கேபினெட்ல பாருங்க எங்க இருக்கிறாங்க. கம்பேரிசன் நீங்க பத்திரிகை நண்பர்கள் பண்ணுங்கன்னா, BJP அமைச்சர்களும் திமுகவுடைய அமைச்சர்களும் சும்மா வாய்கிளிய பாரதிய ஜனதா கட்சி பட்டியலினத்துக்கு எதிரி எதிரி எதிரின்னு சொல்லி இப்படியே ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் திரும்ப திரும்ப நண்பர்கள் கேட்ட கேள்விக்கு இது எதுவுமே பேசாம சும்மா அம்பேத்கர் ஐயாவை பத்தி அமித்ஷாஜி பேசிட்டாங்கன்னு தம்மா தும்மான்னு குதிக்கிறாங்க.
அப்ப இருக்கும்போது அங்கே ஜனதா கட்சியினுடைய மெம்பர்ஸ், முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கம், அவங்க சொல்லி பாரத் ரத்னா அம்பேத்கர் ஐயா கொடுக்கப்பட்டது. அதை ஏன் மறுக்கிறீங்க? இல்லைன்னு சொல்லுங்க. அம்பேத்கர் ஐயா இறந்த பிறகு பாரத் ரத்னா ஏன் அவ்வளவு நாள் வெயிட் பண்ணோம்? இன்னைக்கு சட்ட மேதைன்னு புகழ்றீங்களே, நீங்க ஏன் அவர் பாரத் ரத்னா விருது கன்சிடரே பண்ணல? சரி, சவுத் மும்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு தேர்தல்ல நேரு அவர்கள் அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? அம்பேத்கருக்கு போடுகின்ற ஓட்டு குப்பை தொட்டியிலே போடப்பட வேண்டிய ஓட்டு காங்கிரஸ் நீங்க மும்பையில பிரச்சாரம் பண்ணீங்களா இல்ல? காங்கிரஸ் கட்சி சொல்லிட்டுங்கன்னா அரசியல் விட்டே போயிடுறேன். அம்பேத்கர் ஐயாவுக்கு போடுகிற ஒரு வாக்கு குப்பை தொட்டியிலே போடப்பட வேண்டிய வாட்டு நீங்க பேசலையா? அதெல்லாம் மக்கள் மறந்துட்டாங்களா? அம்பேத்கர் ஜெயிக்க ஜெயிக்க வச்சது யாருங்க? அப்ப இருந்த ஜனசங்கம். எந்த மாநிலத்திலிருந்து? வேறு மாநிலத்திலிருந்து கொண்டு வந்தார். அதனால் இன்னைக்காச்சும் இந்த பம்மாத்து அரசியலை திமுக விட்டுவிட்டு தமிழக மக்களும் புரிஞ்சுக்கணும். வாய்கிளிய பட்டியலின சகோதர சகோதரியின் முதலமைச்சர் பேசுவது அழகு கிடையாது. பட்டியலின சகோதர சகோதரிக்கு என்ன அதிகாரம் அம்பேத்கர் ஐயா சொன்னாங்களே, கல்வியோடு அரசியல் அதிகாரம் கொடுக்கப்படும் பொழுது மட்டும்தான் பட்டியலின சகோதர சகோதரி தன்னுடைய உண்மையான நிலையை புரிந்து கொள்வார்கள் என்று அரசியல் அதிகாரம் கொடுத்தீங்களா? அதனாலதான் இந்த டிராமா போயிட்டே இருக்குதுங்களா. அதான்.
கோவை விமான நிலையத்தில் பாஜக தலைவர் Annamalai செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த நிகழ்வை தற்போது பார்த்தோம்.